வணக்கம் டீச்சர்ஸ், இது முதுகலை தமிழாசிரியர் தேர்வு வினாத்தாள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக்ஸ் கொடுங்க. உங்கள் வெற்றி பயணத்தில் நாங்கள் எப்பொழுதும் உடனிருப்போம் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இனிய காலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பதிவு அலகு 4. ஏற்கனவே முந்தைய பதிவுகளில் எல்லாமே மிக தெளிவாக உள்ளார்ந்த வினாக்கள் விடைகள் கொடுத்துருக்குறோம். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், வெற்றிக்கு வழிகாட்டுதலாக இருக்கும் என்பதில் நம்பிக்கையோடு உள்ளோம் நாங்கள். நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கலாங்க. மிக குறைந்த கட்டணத்தில் தான் நம்ம கொடுக்குறோம். அப்படி ஆர்வம் உள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், கான்டாக்ட் நம்பர் இருக்கும், தொடர்பு கொள்ளுங்கள். உடனடியாக பதில் அளிக்கப்படும். உங்களுக்கு டெஸ்ட் ஷெட்யூல் அனைத்துமே வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பப்படும். மிக சிறந்த கேள்விகள், உள்ளார்ந்த கேள்விகள் அனைத்துமே தமிழாசிரியர் பெருமக்களால் எடுக்கப்படுகிறது. உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அனுப்புங்க. இந்த பதிவை பயனுள்ளதாக இருக்கும். எப்பொழுதும் நம்மளுடைய சேனலில் தொடர்பு கொள்ளுங்கள். பதிவுகள் இடப்படும் உங்களுக்கானதாக. வாங்க பதிவுக்கு போகலாம். வினாத்தாள். வினா 1. நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தர் என்று சம்பந்தரை போற்றுபவர் சுந்தரர். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தர் என்று சம்பந்தரை சிறப்பிப்பவர் சுந்தரர். யாருடைய முயற்சியால் நம்பியாண்டார் நம்பிகள் திருமுறைகளை தொகுத்து அளித்தார்? ராஜராஜ சோழன் காலத்தில் தான் திருமுறைகள் தொகுத்து அளிக்கப்பட்டது. சிவன் சந்நிதியில் நின்று திருமுறை பாடுவோரை எவ்வாறு அழைப்பர் அப்படின்னா பிடாரர்கள் என்று அழைப்பார்கள். வரிசைப்படுத்துக பஞ்சபுராணங்கள். பஞ்சபுராணங்கள் வரிசைப்படுத்துக, ஐவகை புராணங்களை வரிசைப்படுத்துக அப்படின்னா முதல் ஆப்ஷன் தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம். 5 சொற்கோ என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர், சொல் கோவையாக பாடக்கூடியவர். அடுத்து பாருங்க, தோணிபுரத் தோன்றல் காழிவள்ளல் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர். தோணிபுரத் தோன்றல் காழிவள்ளல் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் திருஞான சம்பந்தர். தோணிபுரம் என்பது சீர்காழி. பாருங்க, திருஞான சம்பந்தர். ஏழாவது கேள்வி. அதற்கு அடுத்த கேள்வி, தோணிபுரம் என்று அழைக்கப்படும் ஊர் எதுனா சீர்காழி. அடுத்து சைவத்தின் இரு கண்கள் என போற்றப் பெறுபவர்கள். சைவத்தின் இரு கண்கள் என போற்றப் பெறுபவர்கள் அப்பர், சம்பந்தர். இரண்டு பேருமா சைவத்தின் இரு கண்கள் என போற்றப் பெறுபவர்கள். ஒன்பதாவது கேள்வி, கவுணிய வேதியர் குலத்தில் பிறந்தவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். அடுத்து உமையம்மை திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் ஊற்றினார் என்று கூறும் நூல் எது? 10வது கேள்வி, உமையம்மை திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் ஊற்றினார் என்று கூறும் நூல் பெரிய புராணம். அடுத்து சம்பந்தர் பாடிய பாடல்களின் மொத்த எண்ணிக்கை தற்போது கிடைப்பவை மட்டும். 11வது கேள்வி 41, 4181. 12. அதிகளவு மக்களை தம் பாடல் வாயிலாக சைவத்திற்கு ஈர்த்தவர் திருஞான சம்பந்தர் ஆவார் என்று கூறுபவர் யாருன்னா வேலுப்பிள்ளை. சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு ஈர்த்தவர். அடுத்து பதிகம் ஒவ்வொன்றிலும் 8வது பாட்டில் ராவணனை பற்றி குறிப்பை கூறியவர் யார் அப்படின்னா சம்பந்தர். தனது ஒவ்வொரு பதிகத்திலும் 9வது பாட்டில் திருமாலும் பிரமனும் சிவனின் அடிமுடியை தேடியும் காண இயலாதவர் ஆயினர் என்ற குறிப்பை இடம்பெற செய்பவர் யார் அப்படின்னா சம்பந்தர். அடுத்து சம்பந்தரை பற்றிய 6 பிரபந்தங்களை பாடியவர் யார்? சம்பந்தரை பற்றி 6 பிரபந்தங்களை பாடியவர் ஏற்கனவே கொஷின் கேட்டாச்சுங்க. அடுத்து ஆன்மாவை தலைவியாகவும் இறைவனை தலைவனாகவும் நாயகன் நாயகி பாவம் அமைத்து 400 அகத்துறை கோவை பாடலை பாடியவர் யார்? 400 அகத்துறை கோவையை பாடியவர் அகத்துறை கோவைனாலே மாணிக்க வாசகர் தாங்க. அகப்பொருள் சார்ந்த பாடல். 17. இங்கேயே தலைவன் தலைவி நாயகன் நாயகி அப்படின்னா அகம் சார்ந்தது தானே வரும். 17. திருஞான சம்பந்தரை திராவிட சிசு என்று அழைப்பவர் யார்? ஆதிசங்கரர். 17வது கேள்வி. 18. திருவாதிரை களி என்றும் மரபினை தோற்றுவித்தவர் யார்னா சேந்தனார். திருவாதிரை களி அந்த மார்கழி மாதம் கும்பிடுவாங்க இல்லைங்களா, திருவாதிரை நோன்பு, அதில் களி வந்து படைப்பார்கள் இறைவனுக்கு, அதை தோற்றுவித்தவரே சேந்தனார் தான். அந்த 9 இன்மரில் வருவாங்க. அடுத்து 18. திருவாதிரை களி என்னும் மரபினை தோற்றுவித்தவர் சேந்தனார். அடுத்து 19. முதல் பராந்தக சோழனின் மகன் இவர். செம்பியன் மாதேவியின் கணவரும் கூட இவர். அதாவது செப்பு சிலைகளை சிவ முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. செப்பு சிலைகள் அளிப்பதை இறைவனுக்கு இறைவன் உருவத்தை அப்படியே செம்பில் சிலை வடிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள். தங்கள் வாழ்நாளின் பயனாகவே இறைவனுக்கு தொண்டு செய்வது, செப்பு திருமேனிகள் செய்வது அப்படிங்கிறத வாழ்நாளில் கழித்தவர்கள் செம்பியன் மாதேவி அவங்க தான். அவங்க வந்து முதல் பராந்தக சோழனின் மகன், அவருடைய மனைவி. இவர் சிறந்த சிவபக்தர். தில்லை பற்றிய 10 பாடல்களை பாடியுள்ளார். 19வது கேள்வி யாருன்னா கண்டராதித்தர். அவரும் மன்னர் தாங்க. அடுத்து பாருங்க, சாளரப்பன் என்னும் புதியதொரு பண்ணை பாடியவர். இவரே சிதம்பரம் பற்றிய 2 பதிகங்களை பாடியுள்ளார். பூந்துருத்தி காடவ நம்பி. அடுத்து இறைவனோடு சம்பந்தர் கொண்டிருந்த உறவு முறைமை யாது? ஆப்ஷன்ஸ் வந்து மாறி இருக்குது. பிள்ளை தோழர் ஆப்ஷன்ஸ் எழுதிக்கங்க. பிள்ளை தோழர். ஆப்ஷன்ஸ் மாறி இருக்குது, இதை அடிச்சு விட்டுறலாம். இப்போ இறைவனோடு சம்பந்தர் கொண்டிருந்த உறவு முறை வந்து பிள்ளை, தன் மகன் மாதிரி உறவு கொண்டிருந்தார். அவருக்கு மகன் மாதிரி, சிவபெருமானுக்கு மகன் மாதிரி உறவு கொண்டிருந்தார். ஞானப்பால் உண்டவர் உமையம்மையிடம். சரிங்களா? அடுத்து சம்பந்தர் தான் ஞானப்பால் உண்டார். இறைவனோடு சம்பந்தர் கொண்டிருந்த உறவு மகவு உறவு முறை. இறைவனோடு சுந்தரர் கொண்டிருந்த உறவு முறை தோழர், நண்பர் இல்லைங்களா, தோழர். அடுத்து இறைவனோடு அப்பர் கொண்டிருந்த உறவு முறை 23வது கேள்வி தொண்டர். இதில் ஆப்ஷன்ஸ் தப்பு, தொண்டர்னு எழுதிக்கங்க. அடுத்து உழவாரப்பணி மேற்கொண்டவர் கோயில்களுக்கெல்லாம் சென்று. அடுத்து இறைவனோடு மாணிக்கவாசகர் கொண்டிருந்த உறவு முறை, இது ரொம்ப முக்கியம், மாணவர் உறவு முறை. மாணவர் உறவு முறை கொண்டிருந்தார் மாணிக்கவாசகர். இறைவனோடு கொண்டிருந்த உறவு முறை மாணவர் உறவு முறை. 25 தஞ்சை பெருவுடையார் கோவிலில் சாய்ந்திருந்த லிங்கத்தை தன் இறை சக்தியால் சரியாக நேர்பட நிறுத்தியவர் யார்? கருவூர் தேவர். அடுத்து தமிழ் பக்தியின் மொழி என்று கூறியவர் வந்து தனிநாயகம் அடிகள். திருநாவுக்கரசர் மூடிய கோவில் கதவுகளை பாடி திறக்க செய்த இடம் 27வது கேள்வி திருமறைக்காடு. தொல்காப்பியம் திருக்குறளுக்கு ஒப்பான நூல் என்று போற்றப்படுவது எதுனா திருக்கோவையார். இறைவனுக்கு மகன் என்னும் உரிமையில் சுதன் என்று போற்றப்படுபவர் 29வது கேள்வி சம்பந்தர், சுதன் என்று போற்றப்படுபவர். அடுத்து 30வது கேள்வி, சம்பந்தர் மேற்கொண்ட சமத்துவ சமுதாய பணிகளை இவ்வாறு சிறப்பிக்கப்படுகிறது. 30வது கேள்வி சத்புத்திர மார்க்கம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்து 31வது கேள்வி, மாணிக்கவாசகர் மேற்கொண்ட மார்க்கம் என்ன? மாணிக்கவாசகர் மேற்கொண்ட மார்க்கம் சன்மார்க்கம். புழுவாக பிறப்பினும் புண்ணியா நின்னடி வலுவாது இருக்க வேண்டும் என்று வரம் வேண்டியவர் யார்? 32வது கேள்வி காரைக்கால் அம்மையார். அடுத்து வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலீர் தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தார் போல ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே என்று நெக்குருகி பாடியவர் யார்? 33வது கேள்வி திருமூலர். அடுத்து ஸ்ரீபாஷ்யம், வேதாந்த தீபம், வேதாந்த சாரம், வேதாந்த சங்கிரகம், கீதாபாஷ்யம் இவைகளை பாடியவர் யார் அப்படின்னா ராமானுஜர். அடுத்து பொய்யடிமை இல்லாத புலவர்க்கு அடியேன் என்றவர் 35வது கேள்வி சுந்தரர். ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா என்றவர் 36வது கேள்வி, அதுவும் சுந்தரர் தான். உடம்பினுள் உத்தமன் கோவில் கொண்டனன் என்றவர் 37வது கேள்வி திருமூலர்.
அடுத்து உடம்பினுள் உத்தமன் கோவில் கொண்டனன் என்றவர் 37வது கேள்வி திருமூலர்பா. அடுத்து 38வது கேள்வி நெறியறியேன் நின்னையே அறியேன் என வருந்துபவர் யார்? 38 மாணிக்க வாசகர். 39 திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே என கூறுபவர் யார் அப்படின்னா சம்பந்தர். அடுத்து திருநெறிய தமிழ் வல்லவன் 40வது கேள்வி திருத்தொண்டர் திருவந்தாதி ஆசிரியர் யார்? திருத்தொண்டர் திருவந்தாதி ஆசிரியர் நம்பியாண்டார் நம்பி. ராசா கோவை ஆசிரியர் யார் அப்படின்னாலே மாணிக்க வாசகர் தான். அடுத்து பாவை பாடிய வாயால் கோவை பாடுகன்னு சொன்னார் இல்லையா? 42 மிக குறைந்த பாடல்களை கொண்ட பிரபந்தம். 42 திருவெழு கூற்றரிகை. அடுத்து சிங்கடியப்பன் வனப்பகையப்பன் என்று தன்னை கூறிக்கொண்டவன் யார்? 33வது கேள்வி சுந்தரர். 44வது கேள்வி சிவமூர்த்தங்களின் தொன்மை கோலம் என்று மாணிக்கவாசகர் குறிப்பிடுவது. சிவமூர்த்தங்களின் தொன்மை கோலம் என்று மாணிக்கவாசகர் குறிப்பிடுவது அர்த்தநாரீஸ்வரர். அடுத்து வேதம் ஓதின் விழிநீர் பெருக்கி என திருவாசகத்தை போற்றுபவர் யார் அப்படின்னா சிவபிரகாசர். இது ரொம்ப முக்கியம், ஏற்கனவே கொஸ்டின் கேட்டாச்சுங்க. 46 தேவாரத்தில் இல்லாத பண் சாளரபாணி. அடுத்து சந்த விருத்த பெருங்கடல் என்று போற்றப்படுபவர். சந்த விருத்தம்னாலே அருணகிரிநாதர் தான். சந்த விருத்த அருணகிரிநாதர். திருமந்திரத்தில் தற்போதுள்ள பாடல்கள் எத்தனை அப்படின்னா 307. இதில் ஏதாவது பாடல்களின் எண்ணிக்கை மாறுபட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கமெண்ட்ஸில் கொடுங்க டீச்சர்ஸ், திருத்திக்கலாம். 49 மன்னர்களை பாடாமல் இறைவனை பாட வருமாறு அழைத்தவர். 49வது கேள்வி சுந்தரர். சம்பந்தர் திருநீற்று பெருமையை கூறும் பதிகம். 50வது கேள்வி திருவாலவாய். ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனுமாய் என்று பாடுபவர் யார் அப்படின்னா திருவாலவாய். ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனாய் என்று பாடுபவர் சுந்தரர். சம்பந்தர் இறைவனோடு கலந்தது. 52வது கேள்வி திருப்பெருமாநல்லூரில் கலந்தார். வெறுப்பனவே செய்யும் என் சிறுமை நின் பெருமையினால் பொறுப்பவனே என்றவர். 53வது கேள்வி மாணிக்க வாசகர். ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடல் ஆனாய் மலை ஆனாய் என்றவர் யார்? இறைவனை புகழ்ந்து பாடுபவர் சுந்தரர். சுந்தரர். பாய்விடையோடு குழல் போல் சுரந்து பரந்துள்ளம் ஆகெடுவேன் என்பது யாருடைய கூற்று? 50 திருவாசகத்தில் இருக்கக்கூடியது இந்த வரிகள். அடுத்து வேத நெறியை நிந்தனை செய்து உழல்பவர்களை வாதில் வென்றவர் யார்? வேத நெறியை நிந்தனை செய்து உழல்பவர்களை வாதில் வென்றவர் சம்பந்தர்.
அடுத்த கேள்வி, விக்கினேன் வினையேன் பாடல் வரிகள் நிறைய கேட்பாங்க பக்தி இலக்கியத்தில், நல்லா படிச்சுக்கோங்க. 57வது கேள்வி, விக்கினேன் வினையேன் என் விதி இன்மையால் கலங்கும் தேனென்ன தண்ணீர் பருக தூய கொள்ளாய் என்றவர் மாணிக்கவாசகர். 58 வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டம் என பாடியவர் மாணிக்கவாசகர். தாளிசை பாவு தயிர் போல் தளர்ந்தேன். 59வது கேள்வி மாணிக்கவாசகர் தான். மாணிக்கவாசகர் இறைவனின் திருக்கோலம் கண்ட இடம். 60வது கேள்வி திருப்பெருந்துறை. வீர சைவர்களின் பெருமையை கூறும் நூல். வீர சைவர்களின் பெருமையை கூறும் நூல் பிரபுலிங்க லீலை. மதுரையில் சமணருடன் அனல்வாதம் புனல்வாதம் புரிந்து வென்றவர். 62வது கேள்வி திருஞான சம்பந்தர். அடுத்து அகத்துறை சார்ந்த 63வது கேள்வி, அகத்துறை சார்ந்த காதல் பாடல்களை திருவாரூர் பதிகத்தில் பாடியவர். அகத்துறை சார்ந்த காதல் பாடல்களை திருவாரூர் பதிகத்தில் பாடியவர் திருநாவுக்கரசர். அகத்துறை சார்ந்த காதல் பாடல்களை பாடியவர் திருநாவுக்கரசர். 64 மன்னன் மகனாக அனைத்து இன்பங்களும் பெற்று வாழ்ந்தவர். வாழ்வாவது மாயம் இது மண்ணாவது திண்ணம் பால்போவது பிறவி கடல் பசிநோய் செய்த பரிதான் என்று பாடும் மனப்பக்குவம் கொண்டவர் இவர். யாருனா சுந்தரர். 65வது கேள்வி, ஆகமத்தின் காரணம் என்று சிறப்பிக்கப்படும் நூல் எது? திருக்கோவையார். ஆகமத்தின் காரணம் என்று சிறப்பிக்கப்படும் நூல் திருக்கோவையார். 66வது கேள்வி, நாமார்க்கும் குடியல்லோம் நமனை எஞ்சோம் என்று திருநாவுக்கரசனின் அடிகளை ஒக்கும் வகையில் எந்த நூலில் மாணிக்க வாசகரும் பாடியுள்ளார்? திருச்சதகத்தில் பாடியிருக்காருங்க, மறந்துடாதீங்க, இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம். 67வது கேள்வி, தன்னை மயிலை மறைவள வாலி என்று கூறுபவர் யார்? தன்னை மயிலை மறைவள வாலி என்று குறிப்பிடுபவர் திருவாலி அமுதனார். சுந்தரமூர்த்தி நாயனார் முக்தி தலம், முக்தி பெற்ற தலம் எது அப்படின்னா திருவஞ்சைக்களம். வந்திக்கிழவியின் பொருட்டு பிட்டுக்கு மண் சுமக்க வந்தும் பிரம்படிபட்டும் இறைவன் திருவிளையாடல்கள் புரிந்தது எந்த திருமுறையில்? 69வது கேள்வி 8ஆம் திருமுறையில், மறந்துடாதீங்க. பிட்டுக்கு மண் சுமந்தது 8ஆம் திருமுறையில். 70 காடவர்கோன் கழற்சிங்கர் நந்திவர்ம பல்லவன் இரண்டாம் நரசிம்மவர்மன் திருமங்கையாழ்வார் ஆகியோர் காலத்தை சார்ந்தவர் இவர். 70வது கேள்வி யாருன்னா சுந்தரர், கழற்சிங்கன் காலத்தை சார்ந்தவர். 71 திருப்பெருந்துறை குருத்த மரத்தடியில் இறைவனே ஞான ஆசிரியராக வந்து மெய்ஞானம் அருளினார். இந்த சிறப்பை பெற்றவர் யார் அப்படின்னா மாணிக்க வாசகர்.
தும்பி ஊதுதல், பொற்சுண்ணம் இடித்தல், தெள்ளேணம் கொட்டுதல், திருத்தோள் நோக்கம், பூவள்ளி கொய்தல், அம்மானை ஆடல், ஊசல் ஆடல் முதலான நாட்டுப்புற விளையாடல்கள் பாடல்கள் வடிவில் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா 72வது கேள்வி மாணிக்க வாசகர். 72வது கேள்வி வந்து திருவாசகத்தில் இடம்பெற்றது. இந்த விளையாட்டையெல்லாம் வந்து மாணிக்க வாசகர் வந்து பெண்கள் விளையாடும் விளையாட்டுக்களை தன் பாடல் வழியாக சொல்பவர் திருவாசகத்தில் மாணிக்க வாசகர். மணிமொழியார் என்ற சிறப்பு பெயரை பெற்றவர் யார்? 73வது கேள்வி மாணிக்க வாசகர் தான். இவர் தமிழகத்தில் முதன் முதலாக சிவன் கோவில்களில் உழவாரப் பணியை அறிமுகப்படுத்தியவர் திருநாவுக்கரசர். 74. 75. அப்பர் பெருமான் தேவாரத்தில் எத்தனை பாடல்களை அருளியுள்ளார்? 30 பாடல்கள். 76. தனது முந்தைய பிறவியில் வாகீச முனிவராக இருந்து சைவ சமய குரவர் இவர். 76வது கேள்வி திருநாவுக்கரசர் வாகீச முனிவராக இருந்தவர். அடுத்து சரியானவற்றை தேர்க. 72வது கேள்வி. திருஞான சம்பந்தர் தேவாரத்தை திருக்கடை காப்பு என்பர். திருநாவுக்கரசர் பாடல்களை மட்டும் தேவாரம் என்பர். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பணுவல் பாடல்களை திருப்பாட்டு என்ற ஒரு மரபு நிலவி வருகிறது. 7 திருமுறைகள் என்பது பன்முறையில் அமைந்தது. தளவரிசையில் ஒரு தேவார தொகுப்பும் உண்டு. அதனை அடங்கன் முறை என்று கூறுவார்கள். இதனை வந்து தேவார தொகுப்பு அடங்கன் முறை என்று கூறுவார்கள். 77வது கேள்வி. அனைத்தும் சரி. சரிங்களா? 78. வித்தகம் பேச வேண்டா, விரைந்து பணி செய்ய வேண்டும் என்று இறைவன் யாருக்கு கட்டளையிட்டார்? 78வது கேள்வி சுந்தரருக்கு. 79. பித்தா பிறைசூடி என்ற தமது முதல் தேவார பதிகத்தை பாடி துதித்தவர் யார் அப்படின்னா சுந்தரர். இறைவன்பால் அவர் கொண்டிருந்த பக்தி. 80வது கேள்வி. சகமார்க்கம் என்று சொல்லப்படுகின்ற தோழமை வழியை சார்ந்தது. இறைவனை தமது தோழனாக கருதி தமக்கு தேவையானவற்றை எல்லாம் கேட்டு பெற்றுக்கொண்டவர் சுந்தரர். நீல நினைந்தடியேன் என தொடங்கும் இவர் பாடிய தேவார பதிகம் மூலம் குண்டலூரில் தான் பெற்ற நெல்லை தனது ஊர் கொண்டு சேர்க்க இறைவனிடம் உதவி கேட்டவர். 81வது கேள்வி. இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க, படிச்சுக்கோங்க. சுந்தரர். 82. சைவ சித்தாந்தம் தத்துவ மசி என்னும் சொற்களை முதன் முதலில் காணப்படும் நூல். 82வது கேள்வி திருமந்திரத்தில் தான். 83. திருநாவுக்கரசர் பாடிய மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 49,000. எண்ணிக்கையில் பிழையாக இருந்தால் தெளிவுபடுத்திக்கலாங்க. இன்று நமக்கு கிடைத்திருக்கும் மொத்த பதிகங்கள் எத்தனை? 83வது கேள்வி 313. திருமுறை கண்ட சோழன் யார்? ராஜராஜ சோழன் தான். உங்களுக்கே தெரியும், திருமுறையை தொகுத்தவர் ராஜராஜ சோழன். 84வது கேள்வி முதலாம் ராஜராசன். சரிங்களா? இரண்டாம் ராஜராசன்லாம் கொடுத்துருப்பாங்க, முதலாம் ராஜராசன்.
சிதம்பரம் மகேந்திர மாலை பற்றி 3 பதிகமும் புறச்சமயங்கள் பற்றி ஒரு பதிகமும் பாடியவர். சிதம்பரம் மகேந்திர மாலை பற்றி 3 பதிகமும் புறச்சமயங்கள் பற்றி ஒரு பதிகமும் பாடியவர். 85வது கேள்வி திருமாளிகை தேவர். 86 பதிகம் என்பது எத்தனை பாடல்களை கொண்ட பகுதி? 10 பாடல்களை கொண்ட பகுதி. 87 என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற பாடல் வரியை பாடியவர் அப்பர். 88வது கேள்வி, வாழ்வாவது மாயம் மண்ணாவது திண்ணம் போன்ற உயர்ந்த வாழ்வியல் கருத்துகள் இவரது பாடல்களில் காணப்படுகின்றன. சுந்தரருடைய பாடல்களில் காணப்படுது. 88 வன்தொண்டர் என அழைக்கப்படுபவர் யார்? சுந்தரர். 90 மதியுடையவர் செய்கை செய்ய என நட்புணர்வுடன் இறைவனை கண்டிக்கும் உரிமையுடைய தம்பிரான் தோழர் என அழைக்கப்பட்டவர். 90 தம்பிரான் தோழரே சுந்தரர் தான். அடுத்து திருநாவுக்கரசர் பாடிய மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 49,000. இன்று நமக்கு கிடைத்திருக்கும் மொத்த பதிகங்கள் எத்தனை? மொத்த பதிகங்கள் எத்தனை? 313. ரிப்பீட்டட் கொஸ்டின் போல் திருப்பி அடிச்சிருக்கோம். 313. 91வது கேள்வி, திருமுறை கண்ட சோழன் உங்களுக்கு தெரியும். சிதம்பரம் மகேந்திர மாலை பற்றி 3 பதிகமும் புறச்சமயங்கள் பற்றி ஒரு பதிகமும் பாடியவர். 93வது கேள்வி திருமாளிகை தேவர். பதிகம் என்பது எத்தனை பாடல்? 10. 95 என் கடன் பணி செய்து கிடப்பது என்ற பாடல் வரியை பாடியவர். 95வது கேள்வி அப்பர் தான். உழவார பணி மேற்கொண்டவர் இல்லையா, அப்பர். அடுத்து வாழ்வாவது மாயம், அது திருப்பியும் ரிப்பீட்டட் கொஸ்டின் ஆயிடுச்சு, சுந்தரர் தான். வன்தொண்டர் என அழைக்கப்படுபவர். 97வது கேள்வி, வன்தொண்டர் என அழைக்கப்படுபவர் சுந்தரர். மதியுடையவர் செய்கை செய்யீர் என்ற நட்புணர்வுடன் இறைவனை கண்டிக்கும் உரிமை சுந்தரர். சம்பந்தரும் நாவுக்கரசரும் சந்தித்த இடம் எதுனா திருப்பூந்துருந்தி. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். 100 சேக்கிழார் தமது பெரிய புராணத்தில் வேதநெறி தலைத்தோங்க மிக சைவத்துறை விளங்க இவர் தோன்றினார் என்று யாரை பாராட்டுகிறார்? சம்பந்தரை பாராட்டுகிறார். 100 கேள்விங்க, அதில் 5 கேள்விகள் வந்து வினாக்கள் வந்து கொஞ்சம் ரிப்பீட்டடாக வந்துருச்சு. அடுத்த பதிவு வந்து உங்களுக்கு அலகு 5ல் நம்ம கொடுக்கலாங்க. ரொம்ப தெளிவாக உள்ளார்ந்த வினாவிடை குறிப்புகள். இது உங்களுக்கு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் வாங்க. உங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் டெஸ்ட் பேட்ச் போய்கிட்டு இருக்குது. தேர்வு நடைபெறுவதற்கு முந்தைய தினம் வரை வினாத்தாள் அனுப்பப்படும். ஆசிரியர்கள் குழுவில் சேர்க்கப்படும். ஆசிரியர் குழுவில் வந்து ஆலோசனை நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் சேர்றவங்க பயன்பெறுங்க, சேர்ந்து பயன்பெறுங்கள். உங்கள் வெற்றிக்கு நிச்சயம் நாங்கள் உடன் துணையாக இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் பண்ணுங்கள் டீச்சர்ஸ். உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் அனுப்புங்கள். நன்றி, வணக்கம்.